அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஃபீ மஹ்கமி தன்ஸீல், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா கீல லகும் தஃபஸ்ஸஹு ஃபில் மஜாலிஸி ஃபஃப்ஸஹு யஃப்ஸஹில்லாஹு லகும் وإذا قيل انشزوا فانشزوا يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات والله بما تعملون خبير. صدق الله العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் சன்மார்க்க நெறியை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நல்லோர்கள், வல்லோர்கள், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கின்ற நம்மவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இது ஜும்ஆவுடைய நேரமாகும். நம் வாழ்வின் எல்லா சூழ்நிலைகளிலும் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுமாறு எனக்கும் உங்களுக்கும் வசியத் செய்தவனாக இவ்வுரையை ஆரம்பம் செய்கின்றேன். ஜும்ஆ பிரசங்கத்தின் போது தேவையில்லாத செல்போன் பயன்பாட்டையும் அனாவசியமான பேச்சுக்களை விட்டும் உங்கள் அனைவரையும் தவிர்த்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டதோடு, தேசத்தின் வெற்றிக்கு உறுதுணையாக இருப்பவர்கள் இல்மை பெற்ற ஆசிரியர்கள் என்கிற தலைப்பின் கீழ் இன்றைய பிரசங்கம் அமைகிறது. அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இந்த நன்னாளில் தனி நபர்களையும் நாடுகளையும் உருவாக்குவதில் அறிவு எவ்வளவு முக்கியமானதென்பதை உணர்ந்து கொள்வோம். அறிவென்பது அறியாமையை அளிக்கும், மனநிறைவான படிகளில் நம்மை வழிநடத்தும், தனி நபர்களின் நிலையை உயர்த்தும், குடும்பங்களை முன்னேற்றும் மற்றும் சமூகத்தின் தூண்களை வலுப்படுத்தும் ஒரு ஒளியாகும். இந்த பிரசங்கத்தின் துவக்கத்தில் ஓதப்பட்ட சூரத்துல் முஜாதலாவுடைய 11வது ஆயத் நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தி, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஈமான் கொண்டவர்களை பார்த்து இவ்வாறு கூறுகின்றான்: யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா கீல லக்கும் தஃபஸ்ஸஹு ஃபில் மஜாலிசி ஃபஃப்ஸஹு யஃப்ஸஹில்லாஹு லக்கும். ஈமான் கொண்டவர்களே, ஒரு சபையில் நகர்ந்து கொள்ளுங்கள், நகர்ந்து இடம் கொடுங்கள் என்று உங்களுக்கு வலியுறுத்தப்பட்டால் உடனே நீங்கள் நகர்ந்து மற்றவர்களுக்கு இடம் கொடுங்கள். அதுபோல வஇதா கீலன் ஷுசு ஃபன்ஷுசு, உங்களில் யாருக்காவது எழுந்திருங்கள் என்று கட்டளையிடப்பட்டால் உடனே நீங்கள் எழுந்திருங்கள், அவர்களின் கட்டளைகளை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று கூறிவிட்டு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கூறுகின்றான், யர்ஃபஇல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும் வல்லதீன ஊதுல் இல்ம தரஜாத். அதாவது உங்களில் யார் யாரெல்லாம் ஈமான் கொண்டிருக்கின்றீர்களோ அல்லது அதுபோல உங்களில் யார் யாருக்கெல்லாம் கல்வி ஞானம் கொடுக்கப்பட்டிருக்கின்றதோ அவர்களுடைய தர்ஜாக்களையும் பதவிகளையும் அல்லாஹ் மேம்படுத்தி வைத்திருக்கின்றான் என்பதாக இங்கு அறிவு பெற்ற ஜீவிகளின் முக்கியத்துவத்தை அல்லாஹ் விளக்குகின்றான். எனவே அன்பிற்கும் பேர் கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, ஒரு மனிதனுக்கு அறிவுதான் வெற்றிக்கான திறவுகோல், வலிமையின் அடித்தளம் மற்றும் பாதுகாப்பு கேடயம் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அறிவில்லை எனில் மக்களின் வாழ்க்கை இருளடைந்து மங்கலாகவும் இருளாகவும் தலைமுறைகள் பலவீனமாகவும் ஆகிவிடுகின்றனர். இருப்பினும் போராடும் ஆசிரியர்கள் இல்லாமல் அந்த அறிவு ஒரு மனிதனுக்கு கிடைக்காது. ஆசிரியர்கள் வெறும் எழுத்துக்களையும் எண்களையும் மட்டும் கற்றுக் கொடுப்பதில்லை. மாறாக ஆசிரியர்கள் அல்லாஹுவை அறியும் உள்ளங்களை உருவாக்குகின்றார்கள். ஷரியாவுக்கு அடிபணிந்த ஆன்மாக்களை அவர்கள் வடிவமைக்கின்றார்கள். மேலும் ஒரு நபருக்குள் செழித்து வளரும் தார்மீக விழுமியங்களை அவர்கள் வளர்க்கின்றார்கள். ஆசிரியர் என்ற சொல் உண்மையில் பள்ளிகள் அல்லது உயர்கல்வி நிறுவனங்கள் போன்ற கல்வித்துறையில் ஒரு பணிக்கு மட்டும் மட்டுப்படுத்தப்படவில்லை. எந்த ஒரு அறிவிலும் போதனை வழங்குவர், மற்றவர்களின் வாழ்க்கை மேம்பாட்டிற்காக யாதேனும் ஒருவர் உபதேசம் செய்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் அனைவருமே ஆசிரியர்களாகத்தான் கருதப்படுவார்கள். நமது வாழ்க்கையில் ஒவ்வொரு மகத்தான வெற்றிக்கு பின்னாலும் முறைப்படியான வழிகாட்டுதலை வழங்குபவர்கள் நிச்சயமாக இருக்கின்றார்கள். எனவே ஆசிரியர்களின் சேவைகளை நினைவு கூர்வதென்பது வெறும் மரியாதை மட்டுமல்ல, இது ஒரு மார்க்கத்தின் கடமையாகும். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஆசிரியர்களுக்கும் அறிஞர்களுக்கும் ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்தார்கள். மேலும் அறிவு பெற்ற ஜீவிகளை புகழ்ந்து அவர்கள் நபிமார்களின் வாரிசுகள் என்று குறிப்பிட்டார்கள். இமாம் அபுதாவுத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அபுதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக ஒரு ஹதீஸினை பதிவு செய்கின்றார்கள். அதாவது, இன்னல் உலமா வரசத்துல் அம்பியா, நிச்சயமாக அறிவு பெற்ற மார்க்க அறிஞர்கள் அனைவரும் நபிமார்களின் வாரிசுதாரர்கள் ஆவார்கள். வ இன்னல் அம்பியா லம் யுவர்ரிசு தீனாரன் வலா திர்ஹமன், நிச்சயமாக அறிஞர்கள் பெருமக்கள் எல்லாம் தீனார்களையும் திருகங்களையும் அவர்களுக்கு முன்னால் வரக்கூடிய சமுதாயத்திற்காக விட்டு செல்லவில்லை. மாறாக இன்னமா வர்ரசுல் இல்ம், அவர்கள் அறிவைதான் விட்டு சென்றிருக்கின்றார்கள். ஃபமன் அகதஹு அகத பிஹல்லி வாஃபிரின், எனவே அவர்களிலிருந்து யார் யாரெல்லாம் அறிவு ஞானம் பெற்றார்களோ அவர்கள்தான் ஒரு பெரும் பங்கை பெற்றுக்கொண்டவர்களாக கருதப்படுவார்கள் என்று இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்துகின்றது. எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, ஆசிரியரை மதிக்கிறவன் அறிவை மதிக்கின்றான். அறிவை மதிக்கிறவன் சொர்க்கத்திற்கு செல்லும் பாதையில் தன்னை நிலைநிறுத்திக் கொள்கின்றான். அறிவும் உன்னத குணமும் நாகரிகத்தை கட்டியெழுப்பும் தகுதியும் கொண்ட ஒரு தலைமுறையை உருவாக்குவதுதான் நம் சமூகத்தின் ஒரு முக்கியமான கனவாகும். சூரா அல் கஹஃபில் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்த ஒரு சிறந்த கதை ஒன்று உள்ளது. உயர்ந்த அறிவையும் ஞானத்தையும் அடைவதற்கு ஒரு ஆசிரியருக்கும் மாணவருக்கும் இடையிலான சிறந்த உறவை பற்றிய வழிகாட்டுதலை நமக்கு இந்த கதை வழங்குகின்றது. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது உன்னதமான பதவியுடன் நபி ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொண்டிருந்த அறிவை தேடுவதில் அதான் சாதாரணமான நேர்வையும் உறுதியையும் அவர்கள் காட்டினார்கள். அந்த நோக்கத்திற்காக அவர்கள் வெகு தூரம் பயணிக்க தயாராகவும் இருந்தார்கள். அதே நேரத்தில் நிபந்தனைகளுடன் அந்த அறிவை பகிர்ந்து கொள்ள தயாராகவும் இருந்தார்கள். ஒரு வெற்றிக்கான கல்வி செயல்முறைக்கு ஒரு மாணவரின் இதயத்திலிருந்து உண்மையிலேயே நாம் கல்வி கற்க வேண்டும் என்கிற எண்ணம் மட்டும் இல்லாமல் அத்தோடு சேர்த்து நல்ல வழிகாட்டுதலை வழங்குவதற்கான உண்மையான விருப்பமும் அந்த அறிவை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசானுக்கு தேவை என்பதை இந்த கதை நமக்கு உணர்த்துகின்றது. எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, கற்றுக்கொள்ளும் விருப்பத்தை கல்வியாளராக நபி ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கற்றல் செயல்முறையை சீராக நடத்துவதற்கு பின்பற்ற வேண்டிய விதிமுறைகளையும் அவர்கள் சொல்லித்தந்தார்கள். ஆசிரியர்கள் மதிக்கப்பட வேண்டும். மேலும் மாணவர்கள் பொது நன்மைக்காக நிர்ணயிக்கப்பட்ட விதிகளை புரிந்து கொண்டு கீழ்ப்படிய வேண்டும். இதுவே ஆசிரியர் மாணவர் உறவின் புரிதலாகும். சூரா அல் கஹஃபின் 66வது வசனத்தில் அறிவை தேடுவதில் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் விருப்பத்தை இந்த திருக்குர்ஆன் பதிவு செய்கின்றது. அதாவது قال له மூசா ஹல் அத்தபிஉக அலா அன் துஅல்லிமானி மிம்மா உல்லிம்த ருஷ்தா. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் கூறினார்கள், உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட நன்மையானவற்றை நீங்கள் எனக்கு கற்பிக்கும் பொருட்டு உங்களை நான் பின்தொடரட்டுமா என்ற கேள்வி அவர்களிடத்திலே முன்வைத்தார்கள். எனவே அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, அறிவின் நோக்கமே மற்றவர்களை வழிகாட்டுதல் தான். வழிகாட்ட தயாராக இருக்கும் ஆசிரியர்களின் ஒருங்கிணைப்பும் வழிகாட்டுதலை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கும் மாணவர்களின் மனப்பான்மையும் ஒழுக்கமான உன்னதமான குணாதிசயங்களை கொண்டவராகவும் மனித குலத்திற்கு பங்களிப்பவராகவும் வளரும் பொழுது அது ஒரு ஆசிரியருக்கு விலை மதிப்பற்ற பெருமை மற்றும் மகிழ்ச்சியை தரும் என்பதில் சந்தேகம் இல்லை. எனவே நாம் ஒரு ஆசிரியரின் பணியை மதிக்க வேண்டும், அவர்களின் சேவைகளை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சூரத்துல் பக்ராவுடைய 269வது வசனத்தில் இவ்வாறாக கூறுகின்றான். யுத்தில் ஹிக்மத மையஷா, அதாவது அல்லாஹ் யாருக்கு நாடுகின்றானோ அவர்களுக்குத்தான் கல்வி ஞானத்தை வழங்குகின்றான். ஒமை யுத்தல் ஹிக்மத ஃபகத் ஊத்திய ஹைரன் கசீரா, உங்களில் யார் யாருக்கெல்லாம் கல்வி ஞானம் வழங்கப்பட்டிருக்கின்றதோ அவர்களுக்குத்தான் அதிகமான நன்மைகளும் பெறக்கூடிய ஒரு பாக்கியத்தையும் பெறப்பட்டிருக்கின்றார்கள் என்று இந்த ஆயத் நமக்கு உணர்த்துகின்றது. எனவே அன்பிற்கும் பிற கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, நமக்கு நம்முடைய வாழ்விற்கு மேம்பாட்டிற்கு யார் யாரெல்லாம் நமக்கு உதவி செய்கின்றார்களோ, நல்வழியில் யார் யாரெல்லாம் நம்மை செம்மைப்படுத்துகின்றார்களோ, நல்ல அறிவை யார் யாரெல்லாம் நமக்கு போதிக்கின்றார்களோ அவர்களுக்காக நாம் அதிகம் அதிகம் துவா செய்ய வேண்டும். வல்ல அல்லாஹ் அவர்களுடைய அனைத்து விதமான பாவங்களையும் மன்னித்து மென்மேலும் அவர்களுக்கு அறிவு ஞானத்தை வழங்குவானாக. அத்தோடு சேர்த்து அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததியினரையும் மார்க்கத்திற்கும் நாட்டிற்கும் பயனுள்ள அறிவாளிகளாக உன்னதமான நடத்தையின் வாரிசுகளாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஒமா அலைனா இல்லல் பலாக். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.